வந்துவிட்டது கிரீன் கோல்டு. தங்க மார்க்கெட்டை சிதறவிடும் புதிய ட்ரெண்ட். தேடி ஓடும் மக்கள். புதிய வகையில் தங்கத்தை எடுக்கும் முயற்சி ஒன்றை உலகின் பல தங்க புரோக்கர்கள் செய்ய தொடங்கியுள்ளனர். பொதுவாக தங்கத்தை பூமியிலிருந்து தோண்டி எடுப்பதற்கு பின்னால் இருக்கும் சுற்றுச்சூழல் பாதிப்புகளை பற்றி நாம் சிந்திப்பதே இல்லை. ஒரு சிறிய மோதிரத்திற்கு தேவையான தங்கத்தை எடுக்க சுமார் 20 டன் பாறைகள் தோண்டி எடுக்கப்படுகின்றன. இந்த நிலைமையை மாற்றி 2026இல் பசுமை தங்கம் என்ற கருத்துரு உலகளாவிய ட்ரெண்டாக உருவெடுத்துள்ளது. சுரங்கங்களில் இருந்து புதிதாக வெட்டி எடுக்கப்படாமல் பழைய நகைகள், கைவிடப்பட்ட மின்னணு சாதனங்கள் ஆகியவற்றிலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டு மீண்டும் உருக்கி சுத்திகரிக்கப்படும் தங்கமே மறுசுழற்சி செய்யப்பட்ட தங்கம் எனப்படுகிறது. 2026இல் இதன் தேவை உலகளவில் 15% அதிகரித்துள்ளது. 99.8% குறைவான கார்பன் வெளியேற்றம். ஒரு கிராம் புதிய தங்கத்தை எடுப்பதை விட மறுசுழற்சி செய்யப்பட்ட தங்கத்தை உருவாக்குவதில் மிக குறைவான பசுமை இல்ல வாயுக்களே வெளியேறுகின்றன. மின்கழிவு மேலாண்மை. நம்முடைய பழைய ஸ்மார்ட் போன்களில் உள்ள மிகச்சிறிய அளவிலான தங்கத்தை முறையாக பிரிப்பதன் மூலம் மின்னணு கழிவுகள் நிலப்பரப்பை மாசுபடுத்துவது தடுக்கப்படுகிறது. நீர் சேமிப்பு. தங்கச் சுரங்கங்களுக்கு தேவைப்படும் லட்சக்கணக்கான லிட்டர் தண்ணீர் மற்றும் நச்சு ரசாயனங்களின் பயன்பாடு இதில் இல்லை. சுத்தமான தரம். மறுசுழற்சி செய்யப்பட்டாலும் தங்கத்தின் தரம், நிறம் அல்லது தூய்மையில் எந்த மாற்றமும் இருப்பதில்லை. 24 கேரட் தங்கம் எப்போதும் 24 கேரட் தான். உலகின் முன்னணி நகை நிறுவனங்களான பண்டோரா மற்றும் பிற பிராண்டுகள் 2025-26 காலப்பகுதியில் தங்களின் அனைத்து தயாரிப்புகளும் 100% மறுசுழற்சி செய்யப்பட்ட தங்கம் மற்றும் வெள்ளியால் ஆனவை என்று அறிவித்துள்ளன. இது புதிய தலைமுறை நுகர்வோரிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இது 2026இல் ஒரு மிகப்பெரிய தொழில்துறையாகவும் நடைமுறை சாத்தியமான ஒன்றாகவும் மாறியுள்ளது. இது எவ்வாறு சாத்தியமாகிறது? தங்கத்தின் தனித்துவமான குணம் என்னவென்றால் அதை எத்தனை முறை உருக்கினாலும் அதன் தரம் குறையாது. பழைய நகைகள். தற்போது சந்தைக்கு வரும் புதிய தங்க நகைகளில் சுமார் 30% முதல் 35% வரை பழைய நகைகளை உருக்கி எடுக்கப்பட்ட தங்கமே பயன்படுத்தப்படுகிறது. பூமியிலிருந்து எடுக்கப்பட்ட தங்கத்திற்கும் மறுசுழற்சி செய்யப்பட்ட தங்கத்திற்கும் இடையே எந்த வித்தியாசமும் இல்லை. எனவே நகைக்கடைக்காரர்கள் இதை எளிதாக நடைமுறைப்படுத்துகின்றனர். நமது பழைய ஸ்மார்ட் போன்கள் மற்றும் லேப்டாப் சர்க்கியூட் போர்டுகளில் தங்கம் ஒரு முக்கிய அங்கமாக உள்ளது. 2026இல் IIT Chennai போன்ற நிறுவனங்கள் சுற்றுச்சூழலுக்கு பாதுகாப்பான ரசாயனங்களை பயன்படுத்தி மின்னணு கழிவுகளிலிருந்து தங்கத்தை பிரித்தெடுக்கும் முறையை உருவாக்கியுள்ளன. 10 லட்சம் பழைய போன்களை மறுசுழற்சி செய்வதன் மூலம் சுமார் 34 கிலோ தங்கம் எடுக்க முடியும். இது ஒரு சிறிய சுரங்கத்திற்கு சமமான உற்பத்தியாகும். இது மிகவும் லாபகரமானது. ஒரு டன் தங்கத்தாதுவை பூமியிலிருந்து வெட்டி எடுப்பதை விட ஒரு டன் மின்னணு கழிவுகளை சுத்திகரிப்பதன் மூலம் அதிக தங்கத்தை பெற முடியும். சுரங்கம் தோண்டுவதற்கு தேவைப்படும் ராட்சத இயந்திரங்கள், வெடிபொருட்கள் மற்றும் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் இதற்கு தேவையில்லை என்பதால் உற்பத்தி செலவு குறைகிறது.